வடிவேல் செஞ்ச துரோகத்தால மோசம் போன நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? சொந்த பங்காளிக்கே இந்த நிலைமையா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டெலிபோன் ராஜ். இவர் பார்க்கறதுக்கு தோற்றத்துல ஒரு விதத்துல வடிவேல் மாதிரியே இருப்பாரு. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இவர் தமிழ்ல நிறைய படங்கள்ல நகைச்சுவை நடிகரா வந்திருக்காரு. அந்த வகையில மறுபடியும் ஒரு காதல் படத்துல வடிவேல் வந்து ஒரு டைம்ல ஹோட்டல்ல சாப்பிட போவாரு. அந்த ஹோட்டல்ல டெலிபோன் ராஜ் தான் வெயிட்டரா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப வடிவேல் கிட்ட என்னென்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு நிறைய லிஸ்ட சொல்லுவாரு. வடிவேல் எல்லா லிஸ்டையும் வரிசையா கேட்டுக்கிட்டு கடைசி ஒரே ஒரு ஊத்தப்பத்தை சொல்லிடுவாரு. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் அப்படின்னு இவர் கத்தி சொல்லுவாரு. அது இன்னைக்குமே செம ஃபேமஸ். இன்னைக்கு வரைக்குமே அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் அப்படின்ற டைலாக் மீம்ல நமக்கு கண்ணில் பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இதை தள்ளியும் டெலிபோன் ராஜ் நிறைய காமெடிகள்ல நடிச்சிருக்காரு. பட் ஒரு கட்டத்துல இவர் வடிவேலை மட்டுமே நம்பி வடிவேல் கூடயே ரொம்ப வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு. அதை தவிர வேற எந்த ஒரு படத்துலயும் இவர் கமிட் ஆகவே இல்லையா. பட் ஒரு கட்டத்துல வடிவேலே டெலிபோன் ராஜை கைவிட்டதுக்கு அப்புறமா வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை பட்டு என் வாழ்க்கை போனதுக்கு காரணமே வடிவேல் தான் அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவா லக்ஷ்மணன். பாவா லக்ஷ்மணன் நம்ம தமிழ் சினிமால இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்க படங்கள்ல காமெடியில அசத்தியிருக்காரு. பட் ஆரம்பத்துல இவரும் வடிவேலும் தான் நிறைய படங்கள்ல பேர் பண்ணி நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட படங்கள்ல இவங்க ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா மாயி படத்துல இவர் பேசிய வாமா மின்னல் அப்படின்ற வசனம் தான் இவருக்கு முதல் முதலா ஒரு நல்ல அடையாளத்தை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா வடிவேலும் இவரும் சேர்ந்து நிறைய படங்கள்ல காமெடி பண்ணியிருக்காங்க. பாவா லட்சுமணன் ஒரு கட்டத்துல சர்க்கரை நோயால பயங்கரமா பாதிக்கப்பட்டு அவரோட கட்ட விரலை வந்து எடுக்கிற அளவுக்கு நிலைமையில இருந்தாரு. இதனால அவர் ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணப்பட்டாரு. அந்த சமயத்துல சின்னத்திரை பாலா கூட பாவா லட்சுமணனுக்கு காசு கொடுத்து உதவி பண்ணாரு. ஆனா ஆரம்பத்துல வடிவேலை மட்டுமே நம்பி அவர் கூட டிராவல் பண்ணிட்டு இருந்த பாவாக்கு கடைசி ஒரு உதவியுமே வடிவேல் சைட்ல இருந்து வரவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முத்துக்கால. முத்துக்காலையை பொறுத்த வரைக்கும் வடிவேலோட என்டையர் ஜேர்னில கூட இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வடிவேல் ஆரம்பத்துல என்னென்ன படங்கள்ல கமிட் ஆகுறாரோ அப்போ ஒரு கேங்கும் கூட சேர்ந்து கமிட் ஆகும்ல, அதுல முதலிடமே முத்துக்காளைக்கு தான். வடிவேலோட காமெடி அப்படின்னாலே இவர் கண்டிப்பா இருப்பாரு. அந்த விதத்துல 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமா வின்னர் பட காமெடிலாம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த படத்துல முத்துக்கால வடிவேல ஒரு வழி பண்ணிருவாரு. இவர் வடிவேல் கூட நடிக்கும் போது வேற எந்த படத்துலயும் நடிக்க கூடாது அப்படின்னு வடிவேல் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. வேற யாராவது ஒரு காமெடி ஆக்டர் கூட சேர்ந்து நீ நடிச்ச அப்படின்னா என்னோட அடுத்த படத்துல நான் உன்னை கமிட் பண்ண மாட்டேன் அப்படின்னு வடிவேல் இவரை மிரட்டி வச்சிருந்திருக்காரு. அதனாலேயே வேற வாய்ப்புகள் கிடைச்சும் போகாம வடிவேலை மட்டுமே நம்பி இருந்ததுனால என்னால அடுத்த கட்டத்துக்கு உயர முடியல அப்படின்னு முத்துக்கால ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல ஓப்பனா சொல்லியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிரேன் மனோகர். 2000 ஆண்டுக்கு அப்புறமா வடிவேலுக்கு இருந்த ஒரு பெஸ்ட் பேர் அப்படின்னா இவரை சொல்லலாம். ஏன்னா 2000க்கு அப்புறமா அதிகமா நடிச்ச படங்கள்ல இவர் தான் வடிவேலுக்கு பார்ட்னரா இருந்திருக்காரு. அதுலயும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா வின்னர், கச்சேரி ஆரம்பம், ஐயா, மருதமலை இந்த மாதிரி படங்கள்லாம் இவங்க ரெண்டு பேரோட காம்போ ரொம்ப சூப்பரா இருக்கும். வடிவேல் சும்மாவே வயிறு குலுங்க சிரிக்க வைப்பாரு. கிரேன் மனோகரும் ஒன்னு சேரும்போது அந்த காமெடி அற்புதமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இத்தனை படங்கள் ஒன்னா பண்ணியுமே கிரேன் மனோகர் இன்னைக்குமே ஒரு வாடகை வீட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. எந்த ஒரு பட வாய்ப்புகளுமே இல்ல. கிரேன் மனோகரை வடிவேலா லிட்டரலி மறந்து போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வடிவேல் சைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே கிரேன் மனோகருக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயமணி. பாக்குறதுக்கு ஒரு சாயல்ல நகைச்சுவை நடிகர் செந்தில் மாதிரியே இருப்பாரு. செந்திலோட இடத்தை இவரால பூர்த்தி செய்ய முடியாட்டாலோ பாக்குறதுக்காவது அந்த மாதிரி இருக்காரே அப்படின்னு நிறைய படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு. பட் இவர் சினிமாக்குள்ள வரதுக்கு காரணம் வடிவேல் தான். ஏன்னா வடிவேலோட சொந்தக்காரர் தான் இவர். வடிவேல் மூலமா தான் முதல் படம் இவருக்கு கிடைச்சிச்சு. பட் இவரோட டேலண்ட்னால அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்துல இவரோட வளர்ச்சி வடிவேலுக்கு சுத்தமா பிடிக்காததுனால இவரோட வாய்ப்புகள் எல்லாத்தையுமே வடிவேல் தட்டி பறிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல வடிவேலோட படத்துல இருந்தும் ஜெயமணியை நீக்கிட்டாரு.